Welcome to S K Power Media. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெடி பண்ண அந்த அம்மன் தட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் போட்டிருக்கோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேரல் வரத்தால் உங்களுக்கு ரன்னிங் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ரன்னிங் வந்து கழுத்துக்கு வந்து செயினும் மேலே கலசத்துக்கு வந்து அந்த சக்கரமும் தான் ரன்னிங் போட்டிருக்கோம். ஸோ இதுலேயும் ஒரு சில மிஸ்டேக் ஆகிடுச்சி. எதனாலன்னா நம்ம வண்டியில் எடுத்துகிட்டு வரும்போது ஒயர் கொஞ்சம் கட்டாகி ஒரு ரெண்டு மூணு இடம் ஃபால்ட் ஆகிடுச்சி. அது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த அவுட்புட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவோட மொத்த ஒர்க்குமே பார்த்திங்கன்னா நம்ம பீஸ் பீஸாக தான் நம்ம செஞ்சுட்டு வந்தோம். ஸோ இது மொத்தமாக லைட்லாம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அந்த ஊரில் இருந்தவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. தட்டியோட ஃபினிஷிங் எல்லாமே பிடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது S K Power Media and Senthil Durga Guhan. நன்றி நண்பர்களே.